இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான சிம்பிளான குக்கர்லேயே chicken kulambu எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, அதுக்கப்புறம் சாப்பாடு, களி எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருள் பார்க்கலாங்க. பெரிய சைஸ் தக்காளி 2 போல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கால் மூடி தேங்காய் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கசகசா இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நீங்கள் சேர்த்த பின்னாடி இந்த பொருள் எல்லாமே நம்ம எடுத்து சைடில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளும் எடுத்து சொல்லி அந்த பொருள் எல்லாமே மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் பாருங்கள் பச்சை தாங்க எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். தக்காளி, வெங்காயம் எல்லாமே இது ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாம். இந்த நைஸாக அரைச்ச பேஸ்ட்டு நீங்கள் தனியாக அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. குக்கர் நல்லா காஞ்சதுமே 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய் சேர்த்துருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே இது கூடவே நீங்கள் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தாங்க டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் பாருங்கள் 2 டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. அதுக்கப்புறம் 1/2 kg அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிக்கன் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குக்கருக்குள்ளேயும் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிச்சு இல்லையா, இப்போவே நம்ம சிக்கன் நம்ம சேர்த்துக்கலாங்க. சிக்கன் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சுட்டு சிக்கன் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கூடவே ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா நீங்கள் வதக்கி விடுங்க. அப்போ தாங்க சிக்கன் நல்லா வதங்கி வரும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பாருங்கள் 2 நிமிஷம் போல் நல்லா நான் வதக்கி விட்டாச்சு. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூள், நான் இன்றைக்கி 2 டீஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் தனியாத்தூள் 1 டீஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கரம் மசாலாவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கரம் மசாலா சேர்க்கலைங்க.
அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சுட்டு சிக்கனை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரும்பவும் நீங்கள் இன்னொரு ஒரே ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தாங்க அந்த மசாலா போல் பொருள் போட்டோம் இல்லையா, அதோட பச்சை வாசனை போகும். இப்போ ஒரு நிமிஷம் போல் நம்ம நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா அரைச்சி தேங்காய் விழுதா நீங்கள் கெட்டியாக மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ஊற்றிட்டு நல்லா நம்ம கலக்கி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரே ஒரு சொம்பளவுக்கு மட்டும்தாங்க தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதிகமாக தண்ணி நான் சேர்க்கவும் கிடையாது. தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நம்ம சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அப்படி உப்பு காரம் கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் உப்பும் காரந்தூளும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக கலக்கி விட்ட பின்னாடி ஒரு கொதி வந்துடுச்சு. ஒரு கொதி வந்த பின்னாடி ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி நம்ம தூவிக்கலாங்க. அதுக்கப்புறம் குக்கர் மூடியை போட்டுட்டு நீங்கள் கரெக்டாக ஒரே ஒரு விசில் மட்டும்தாங்க வைக்கணும். அதிக விசில் நம்ம வைக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சுட்டு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. நீங்களே பாருங்கள், chicken kulambu ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குங்க. நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட் சூப்பராகவும் இருக்குங்க. இது மேலே நம்ம இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சின்ன சின்ன பீஸை நீங்கள் நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் chicken kulambu நல்லா நீங்கள் கலக்கி விட்டுட்டு டேஸ்ட் பாருங்கள், அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு சைடிஷ்ஷாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எது சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே ஐஃபை கொடுத்துருப்பாங்க, கீழே ஐஃபை மறக்காமல் கொடுங்க. Thank you all, thank you friends, thanks for வாட்சிங்.